Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ப்ரொடக்ஷன் மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு ஒரு மூவி பஃப்ல வந்து ஒரு கான்வர்சேஷன் பார்த்தேன். அது யார் அப்படின்னா Thuglife உடைய ப்ரொடியூசர் SivaAnanth. அவர் தான் மெட்ராஸ் TALKIES உடைய one of the producer. Thuglife படம் வந்து ராஜ்கமல், RED Giant, Madras Talkies. Madras டாக்கீஸ்ங்கிறப்போ Maniratnam, SivaAnanth இவங்க சேர்ந்து தான் பண்றாங்க. அவருடைய பேட்டி அப்படின்னு சரி அவர் Thuglife பத்தி ஏதாவது சொல்லுவாரு அப்படின்னு போய் ரொம்ப ஆர்வமா பார்த்தேன். மூவி பஃப் யூடியூப் சேனல்ல தான் வந்திருக்கு. அதுல வந்து அவர் பேசிக்கலி அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து டைரக்டர் ஆகி இப்போ ப்ரொடியூசரா இருந்து அது எல்லா அனுபவமும் அவருக்கு இருக்கு. ஸோ அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாரு. பொன்னியின் செல்வன் அந்த மாதிரி ஒவ்வொரு படங்கள்ல வந்த அனுபவங்கள், ஓவரால் அனுபவங்கள் அதை வந்து சொல்றாரு. விஎஃப்எக்ஸுக்கெல்லாம் எப்படி பண்ணுவோம், இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு. அவர் என்ன சொன்னார்னா, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை உலகநாயகன் Kamalhaasan என்கிட்ட சொன்னாரு. அதாவது நீ வந்து அப்ப வந்து ரொம்ப குண்டா இருப்பாராம். நீ வந்து என்ன பண்ற, நீ ஏன் ஷூ போடல தெரியுமா, நீ குண்டா இருக்க, அதனால உன்னால குனிஞ்சு ஷூ லேச போட முடியல, அதனால நீ செருப்பு போட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொன்னாராம். அதே நாள் வந்து இவர் உட்டி ஆலன்கிற ஹாலிவுட் டைரக்டருடைய பேட்டி பார்த்திருக்காரு. அவர் எப்படின்னா அவருடைய படங்கள்ல வந்த காட்சியெல்லாம் எப்படின்னா பகல்ல இருக்கிற மாதிரியே இருக்குமா, ஃபுல் காட்சி டே டயத்துல இருக்கிற மாதிரியே எழுதுவாராம். ஏன்னா அவரால் நைட் ஷூட் பண்ண முடியாதாம். இது என்ன, இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுடைய பலவீனங்கள் இருக்குல்ல, நம்மளுடைய பலவீனங்கள், நம்மளுடைய லிமிடேஷன், அதை வந்து என்ன பண்றோம்னா நம்முடைய ப்ராடக்ட்ல கொண்டு போயிடுறோம், நம்மளுடைய ஃபைனல் அவுட்புட்ல அதை கொண்டு போயிடுறோம். இப்ப வந்து ஒருத்தர் வந்து நைட் ஷூட் தான் ஒருத்தருக்கு பிடிக்கும்னா ஃபுல் காட்சிகளும் நைட் ஷூட்டாவே எழுதிடுவாரு, பகல் காட்சியே இருக்காது. ஸோ அதை பண்ணக்கூடாது. இப்போ ஒரு விஎஃப்எக்ஸ், இப்போ எப்படின்னா ஒரு விஎஃப்எக்ஸ்லேருந்து வர்றவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூடவே இருப்பாராம் படம் ஃபுல்லா. அவர் வெவ்வேறு டெக்னாலஜி எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருப்பாராம். இப்போ உதாரணத்துக்கு இந்த படம், ஒரு படம் தக் லைஃப்னா அந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒரு கம்பெனிக்கு கொடுக்க போறோமா இல்ல அதை பிரிச்சு நிறைய கம்பெனிக்கு கொடுக்க போறோமா அப்படின்னு முடிவு எடுப்பாங்களாம். இப்ப அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு கம்பெனில மட்டும் வேலை பார்த்தவர், அவருடைய கம்பெனி ப்ராடக்டை மட்டும் தெரிஞ்சவரா இருந்தாருன்னா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா அவர் தன்னுடைய எப்படி வயிறு தொப்பை பெருசா இருந்தா ஷூ போடுறது இல்லை, ஏன்னா ஷூ லேசா குனிஞ்சு கட்டணும். கமல் சார் சொன்ன மாதிரி தான் நைட் ஷூட் எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், நைட் ஷூட் எடுக்க சோம்பேறித்தனம் இல்லை, நைட் ஷூட் எடுக்கிறது வந்து அவருக்கு அன்ஈஸியா இருந்திருக்கும். அதனால பகல் காட்சிகளா படத்துல எழுதிடுறது. இப்படி பண்ணக்கூடாதுங்கிறத கமல் சார் அவருக்கு சொல்லியிருக்காரு. என்ன ஒரு அப்சர்வேஷன், என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன். எங்க போனாலும் கமல் கமல் தான். Jaibhim manikandan, அந்த ஜெய் பீம் அனுபவத்தை பத்தி அவர் சொல்லும் பொழுது ஜெய் பீமுக்காக அவர் வந்து 2 மாதம் ரிஹர்சல் எடுத்தாங்களாம். அந்த இருளர்கள் வாழக்கூடிய அந்த கிராமம், அந்த காட்டுப்பகுதியில போய் அங்க வேட்டைக்கு போறது, அவங்க பாடுற பாட்டுகளை பாடுறது, அவங்க என்னென்ன பண்றாங்களோ அதை பண்ணி ஒரு கட்டத்துல வந்து அந்த அந்த பர்டிகுலர் கேரக்டராகவே அவர் மாறிட்டாராம். அவர் வந்து தான் வந்து வேற ஆள் இல்லை, இந்த ஆளு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டராகவே மாறிட்டாராம். அதுக்கு வந்து அந்த 2 மாத முன் தயாரிப்பு அது வந்து தேவைப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் அந்த ஹீரோயின் அவங்களும் கூடவே இருந்து எல்லாம் பண்ணி அவங்களும் அப்படி பயிற்சி எடுத்திருக்காங்க. அப்படிதான் அந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு முதல் பாராட்டு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்ட பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, படம் வெளியாயிருச்சு. வெளியானதுக்கு அப்புறமாக இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு யூடியூப் சேனலோ ஏதோ ஒருத்தருக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பெரிய மழை, அன்னைக்கு பயங்கரமான மழை பெய்யுது சென்னையில. அப்ப இந்த டீம் என்ன பண்றாங்கன்னா, டீமே வந்து கமல் சார் ஆபீஸ்க்கு போயிட்டாங்க. கமல் சார் படம் பாக்குறாரு அப்படின்ன உடனே இவங்க எல்லாம் போயிட்டாங்க. இவருக்கு தகவல் வருது, கமல் சார் வந்து படம் பாக்குறாரு வாங்க அப்படின்ன உடனே இவர் வந்து பாக்குறாரு, ரேபிடோ புக் பண்றாரு, யாருமே வரல மழையினால. அப்புறம் அந்த பேட்டி எடுத்த அந்த யூடியூப் சேனல் பையனே கொண்டு வந்து இவர் அந்த மழையில கொண்டு வந்து டிராப் பண்றாரு. மேல போறாரு இவரு. அங்க பார்த்தா கமல் சார் வந்து வாங்க வாங்க வாங்க, பிரமாதம் நடிப்பு பிரமாதம் படுத்திட்டீங்க, டைரக்டரை பாராட்டுறாராம், இவரை பாராட்டுறாராம், எல்லாரையும் பாராட்டுறாராம். கையில வந்து அதாவது கண்ணு சவக்க கீழே வந்திருக்காரு. என்ன சொன்னாராம், டிஷ்யூ பாக்ஸ் 2 பாக்ஸ் காலி, படம் பார்த்து பார்த்து அழுது 2 பாக்ஸ் காலி, அவ்வளவு எமோஷனல் கனெக்டோட பிரமாதமா இருக்கு, உங்க நடிப்புலாம் சூப்பர் அப்படின்ட்டாராம். ஸோ அவருக்கு பயங்கர ஹாப்பியா. முதல்ல 2 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ண படம் அது வந்து கமல் சார் வந்து இவ்வளவு சூப்பரா சொல்றாரு அப்படிங்கிறப்ப இது நிச்சயம் மிகப்பெரிய ஹிட் ஆகும், பெரிய அளவுல பாராட்டப்படும். ஏன்னா இது அமேசான் பிரைம்ல வந்தது, தியேட்டர்ல வரல அப்படிங்கிறப்ப இவர் அப்படிதான் இது கணிச்சிருக்காரு. அதே மாதிரி யார்யார்ட்டெல்லாம் இவர் பேசணும்னு நினைச்சாரோ, இதுக்கப்புறம் கமல் சார் பாராட்டினாரு, அதுக்கப்புறம் இவர் யார்யார்ட்டெல்லாம் பேசணும்னு நினைச்சாரோ பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய ஆள்கள்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஒரு நாள் இவருக்கு நைட்டு வந்து 138 மிஸ்கால் வந்திருக்கு. அது யாருக்கு பதில் சொல்றது, யாருக்கு ரிப்ளை பண்றதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு இவருக்கு வந்து பாராட்டு கிடைச்சிருக்கு. அதான் சொல்றாரு, முதல் பாராட்டு எங்களுக்கு கமல் சார் தான் கிடைச்சது. ஏன்னா அந்த டீமையே கூப்பிட்டு வச்சு பாராட்டினார் உலகநாயகன் Kamalhaasan, நம்ம ஜெய்பீம் டீமையே. நடிகர் Kiccha sudheep இவர் வந்து இப்ப விருது கொடுத்திருக்காங்க, ஸ்டேட் அவார்டு. இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது 2019 அவர் நடித்த பைல்வான் அப்படிங்கிற படம், அந்த படத்துக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. விருது அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த விருது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீண்ட கடிதம் வந்து அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருக்காரு. நான் நீண்ட நாட்களுக்கு முன்னாவே விருது வாங்குறதுல முடிவு பண்ணிட்டேன், என்னை விட திறமையானவர்கள் பல பேர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க, அப்படின்னு ஒரு கடிதத்தை போட்டிருக்காரு. இதை அவர் முறைப்படி பண்ணியிருக்கலாம். அதாவது விருது கொடுத்த உடனே சொல்றதுக்கு பதிலாக விருது கொடுப்பதற்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம். உலகநாயகன் Kamalhaasan என்ன பண்ணார் அப்படின்னா, பிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் அவர் வந்து ஏராளமான முறை 19 முறை வாங்கின பிறகு அவர் என்ன சொன்னார்னா, இவ்வளவு தடவை வாங்கியாச்சு, இனிமே நம்ம வந்து இளைஞர்களுக்கு வழிவிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் என்ன பண்றாரு, பிலிம்ஃபேர் நிறுவனத்துக்கே எழுதுறாரு, இனிமே எனக்கு இந்த விருதை வந்து கொடுக்காதீங்க, இந்த விருது வந்து நாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நாமினேஷன்ல என்னுடைய பெயரை சேர்க்க வேண்டாம், ஏன்னா என்னை விட இளையவர்கள் இப்ப நிறைய இருக்காங்க, இளைஞர்களுக்கு வழி விட்டு அதை கொடுங்க, ஏன்னா இனிமே நான் வாங்கி என்ன ஆக போகுது, 20 தடவை 21 தடவை வாங்கியாச்சு, 19 20 21ன்னு அது கணக்கு போயிட்டே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து தேவையில்லை, அதை வந்து இப்ப என்ன சொல்றது, வரும் இளைஞர்களுக்கு வழிவிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு முடிவெடுத்து ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அது வந்து ஹேராம் படத்துக்கு அவருக்கு கிடைத்த பொழுதுதான் அந்த கடிதத்தை எழுதுறாரு. அந்த நம்பர்ஸ்ல வந்து சில அக்யூரசி இல்லாம இருக்கலாம், சில பேர் 19ங்கிறாங்க, சில பேர் 21ங்கிறாங்க. அந்த நம்பர்ஸ் அந்த அதை கூட நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோல. ஒரு குறிப்பிட்ட படத்துல வந்து அவருக்கு வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவார்டு கிடைச்சது, அதை வச்சுதான் நம்ம சொன்னோம். கரெக்டா அந்த நம்பர்ஸ் மேட்ச் ஆச்சு நம்ம சொன்னப்ப. என்ன படம்னு அதுக்கு ஞாபகம் இல்லை எனக்கு, நான் அதை ஞாபகம் வந்தோடனே அது தனியாக அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் வந்து அதை இது பண்ணுவோம், பேசுவோம். என்னை நிறையவே ஊக்கப்படுத்தி விட்டார்கள், எனக்கு ஏராளமான விருதுகள் கிடைத்து விட்டன, இளைஞர்களுக்கு நீங்க இனிமே கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிலிம்ஃபேர் கமிட்டி 19வது விருது ஹேராம் வாங்கினதுக்கு பிறகு அவர் எழுதின ஒரு கடிதம். உலகத்திலேயே அப்படி முத முதல்ல உலகநாயகன் Kamalhaasan ஒருவராகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம குமுதம் 60 Kamalhaasan 60 அந்த மலர்ல வந்து ஒரு கட்டுரை இருக்கு, அதுல இந்த வரி வந்திருக்கு. அதுல 17 விருதுகள்னு வந்திருக்கு, ஆனா 19 விருது வாங்கியிருக்காரு Kamalhaasan. ஸோ அதுதான் ஒரு குறிப்பிட்ட படம், அது மலையாள படமா எந்த படம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அதுல வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல வாங்கியிருக்காரு, ப்ரொடியூசராவோ வேற ஏதோ ஒரு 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 டிபார்ட்மெண்ட்ல வாங்கியிருக்காரு. அதனாலதான் 19 அவார்டு. அது நம்ம தனியா பாத்துக்கலாம். ஸோ இது என்னன்னா, இதுக்கு ஒரு முன்னுதாரணம். இப்ப கமல் எப்படின்னா விருது அறிவிப்பதற்கு முன்னாடியே கடிதம் எழுதிடுறாரு, ஆனா விருது வந்ததுக்கு பிறகு வேண்டான்னு சொல்றது நல்லா இல்லை. It's not in a good taste. நீங்க முன்னாடியே அறிவிச்சிருக்கணும், எனக்கு இனிமே விருது வேண்டாம் அப்படின்னு. நீங்க 2019 நீங்க ஒரு கடிதம் அனுப்பிச்சிட்டீங்கன்னா கவர்மெண்ட் உங்களை வந்து பரிசீலிச்சிருக்காது. நீங்க விருது வந்ததுக்கு அப்புறம் வேண்டாம்னா அது வந்து ஒரு ஸ்டண்ட் மாதிரி தான் இருக்கு. ஸோ அது வந்து அழகா இல்லை, நல்லா இல்லை.